ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. காமாட்சி தேவி கி ஜெய். 36வது ஸ்லோகம் பார்க்கலாம். அங்குரித ஸ்தனகோரகம் அங்காலங்காரமேகசூதபதேஹே ஆலோகே மஹி கோமலம் ஆகம சம்லாபசாரயாதார்த்தியம். அங்குரித ஸ்தனகோரகம் அங்காலங்காரமேகசூதபதேஹே ஆலோகே மஹி கோமலம் ஆகம சம்லாபசாரயாதார்த்தியம். அங்குரித ஸ்தனகோரகம் அங்க அலங்கார மேகசூதபதேஹே அப்படிங்கிறார். எப்படி இருக்காளாம் வந்து வேதங்களோட மனோகரமான மகா வாக்கியங்கள், மகா வாக்கியங்களோட லட்சியார்த்த வடிவமாக அம்பாள் இருக்கின்றாளாம். ரிக், யஜு, சாம, அதர்வண வேதங்கள் இல்லையா, 4 வேதங்கள். இந்த 4 வேதங்களோட மகா வாக்கியம், மனோகரமான மகா வாக்கியமாக இருக்கிறாளாம் அம்பாள். அதோட லட்சியார்த்த வடிவம் இந்த ரிக் வேதம், அதுக்கு பிரஜானம் பிரம்ம, யஜுர்வேதம் அகம் பிரம்மாஸ்மி, சாம வேதத்துல தத்துவமசி அப்படிங்கிறா, அதர்வண வேதம் அயமாத்மா பிரம்மம் அப்படின்ட்டு 4 மகா வாக்கியங்கள். இந்த மகா வாக்கியங்களோட லட்சியார்த்த வடிவமாக அம்பாள் மகா வாக்கியாம்பாளாக எப்படி இருக்காளாம், ஸ்ரீவித்யா பூஜையில பூஜிக்கப்படுற அம்பாள். எப்படின்னா ஏகாம்பிரநாதரோட இடது தொடையில அங்குரித ஸ்தனகோரகம், எப்படி பால குச்சங்களோடு முகிழ் முலை மானேன்னு சொன்னோம் இல்லையா, மொட்டு போல மலர்ந்தும் மலராத அப்படி மொட்டு போன்ற பால குச்சங்களோடு அம்பாள் வந்து வீற்றிருக்கின்றாளாம். அப்பேற்பட்ட ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவளை நான் வந்து என்னோட மனசால அந்தர்யாமியா நான் தரிசனம் பண்றேன். என் மனசுக்குள்ள அதை நான் வந்து அப்படியே என்னோட மனசுல அந்த ஏகாம்பரநாதரோட இடது தொடையில அம்பாள் அப்படியே எப்படி நான்கு வேதங்களோட அந்த வேதங்களோட மகா வாக்கியங்களோட லட்சார்த்த வடிவமாக மகா வாக்கியாம்பாளாக அம்பாள் வீற்றிருப்பதை என் மனதுக்குள்ளே நான் கண்டு தியானிக்கின்றேன் அப்படின்னு சொல்றார் மூக்கர். வந்துட்டோம் அம்பாள் எப்பேற்பட்டவளா இருக்கா. ஏகாம்பரநாதர் சொல்லக்கூடாது, ஏகாம்பரநாதர் அப்படிங்கிறோம். ஏன்னா ஏக ஆம்ர மரம், அதனால ஆம்ரம், அதனால ஏகாம்பரம், ஏகாம்பரர்னு சொல்லுவா. ஏகாம்பரேஸ்வரர்னு இல்ல, ஏகாம்பரேஸ்வரர் அப்படின்ட்டு தான் அர்த்தம். அது வந்துட்டு பா கிடையாது நடுவுல. ஏகாம்பரேஸ்வரர், ஏகாம்பரநாதர் அப்படின்ட்டு தான் சொல்லணும் அதை. அடுத்த ஸ்லோகம் 37வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பார்க்கலாம்னா, புஞ்சித கருண முதஞ்சித சிஞ்சித மணி Kanchi கிமபி Kanchipuram மஞ்சரித மிருதுலஹாசம் பெஞ்சர தனுருச்சி பினாகி மூலதனம். பிஞ்சர தனுருச்சி அப்படி இருக்கலாம் அம்பாள் எப்பேற்பட்டவள். புஞ்சித கருணம் உதஞ்சிதம், கருணையே ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவள் அம்பாள். அப்படியே கருணை வடிவமாக எப்படி இருக்கலாம். சிஞ்சித மணி Kanchi கிமபி Kanchipuram. Kanchi அப்படின்னா என்னன்னா தங்கம். அந்த தங்கமயமான கலகலகலன்னு ஒலிக்கக்கூடிய சப்தத்தோடு கூடிய மணி சலங்கைகள், தங்கச் சலங்கைகளோடு கூடிய ஒட்டியானம் Kanchipuram. இதுல ஒட்டியானத்தை இடுப்புல அணிந்துட்டு இருக்காளாம் அம்பாள். அந்த ஒட்டியானத்தை அணிந்துள்ளவளும் மஞ்சரித மிருதுலஹாசம், மஞ்சரித மிருதுலஹாசம் எப்படி பூங்கொத்து போல விளங்கும் அப்படியே குறு நகையோடு கூடினவளாக இருக்கின்றாளாம் அம்பாள். எப்பேற்பட்டவள், அந்த நகையோட அப்படியே புன் சிரிப்பு தவழ்கின்ற எல்லாத்துலயும் சொல்லுவா, அப்படியே அம்பாள் புன் சிரிப்போட இருக்கா சொல்லிட்டு அந்த அப்பேற்பட்ட முகத்தோட விளங்குகின்றாள். தங்கம் போன்ற பிஞ்சர தனுருச்சி, தங்கம் போன்ற பசுமையாக இருக்கக்கூடிய சரீரத்தோடு கூடினவளாக எங்க எப்படி இருக்கின்றாளா அம்பாள் வந்துட்டு. பினாக்கி மூலதனம், பினாக்கியாக பரமசிவத்தோடு மூலதனமாக அம்பாள் இருக்கின்றாளாம். எங்க Kanchi நகரத்துல அப்படி பிரகாசிக்கின்றாளாம். தங்கம் எப்படி அப்படி ஜொலிக்கும் இல்லையா, அத மாதிரி பிரகாசத்தோடு கூடினவளாக இருக்கின்றாளாம். கலகலன அப்படியே தங்கச் சலங்கை கூட அப்படியே ஒட்டியானம், அப்படியே புன் சிரிப்பு, அப்படியே விகசித்து வருகின்ற புன் சிரிப்பு, அப்படியே மலர்ந்து வருகின்ற புன் சிரிப்பு, பொன் போன்ற மேனி அழகு, பினாகம், அதான் யாரோட வில்லு, பரமசிவனரோட வில்லு. பினாகம் என்ற வில்லை கையிலேந்தியவர் ஈசன். அவருடைய மூலதனமானவளான அம்பாள் கருணையே உருவாக Kanchi நகரத்தில் காட்சி தருகின்றாள். இதுல என்னதுன்னா, நம்ம உடம்புல 6 ஆதார கமலம் இருக்கு இல்லையா? நம்ம பார்த்துட்டே இருக்கோம், மணிப்பூரகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? மணிப்பூரகம்ங்கிறது எங்க இருக்குன்னா தொப்புள், தொப்புளுக்கு எதிரத்தான் மணிப்பூரகம் இருக்கு. அப்போ Kanchi வந்து பூமியோட நாபிஸ்தானம், இடுப்பு பிரதேசம் Kanchi. அதனால அது போல நாபி பிரதேசத்துல படும்படி ஒட்டியானம் அணிஞ்சிட்டு இருக்காள அம்பாள். அதனாலதான் அந்த Kancheepuram த்துல இருக்கான்னு சொல்றா. மணிகள் ஒலிக்கும் மணிப்பூரக சக்கரம் அதுதான். அதனால அம்பாள் வந்து இடுப்புல ஒட்டியானம், தங்கச் சலங்கைகளுடன் கூடிய ஒட்டியானத்தை அணிந்துட்டு இருக்கிறாள். அதாவது மணிப்பூரகத்திலிருந்து அம்பாள் எப்படி பண்ணுவாளாம், அநாகத சக்கரத்துக்கு மேல எழுந்து போவாளாம். அப்போ அந்த இடத்துல வரும்போது கால் சலங்கையெல்லாம் கலகல கல கல கலன்னு சப்திக்குமா. அப்போ மணிப்பூரகத்துல அம்பாள் அப்படியே தியானம் பண்றது ரொம்ப சிறந்ததான். அப்படியே அந்த குண்டலினிலேருந்து அப்படியே எழுந்த அம்பாள் வந்து மணிப்பூரகத்துல வரும்போதுதான் அவளோட சொரூபத்தை நம்ம தியானம் பண்ணணுங்கிற அப்படி அந்த இடத்துல அம்பாளை தியானம் பண்றது ரொம்ப சிறந்தது. மணிப்பூரக சக்கரேஸ்வரி எங்க இருக்கலாம்? திருவானைக்காவல்ல இருக்க அம்பாள் வாராக பீடசக்தி அகிலாண்டேஸ்வரி, அதுதான் மணிப்பூரக சக்கரேஸ்வரி. Kanchi ஓட்யான பீட நிலையம் நம்ம வந்து ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஓட்யான பீட நிலையா அப்படின்னா அது Kanchi நகரம். அம்பாளோட ஸ்வரூபம் எப்படி இருக்கு பாருங்க. அந்த மணிப்பூரக சக்கரத்துல ஆதிசங்கரரும் சொல்லியிருப்பார், நம்ம சௌந்தரிய லகரியில அதை பார்த்திருக்கோம். அப்படியே மணிப்பூர சக்கரத்துல இருந்து மேலே எழுந்துக்கும் போது கல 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 கலன்னு சப்திச்சுட்டே போவாள் அம்பாளோட கால் சலங்கைகள் அப்படியே சப்திக்குமா. அதனால அந்த இடத்துல அம்பாளை வந்து நம்ம தியானம் பண்ணும்போது ரொம்ப விசேஷமான இடமா மணிப்பூர சக்கரத்துல. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒவ்வொரு சக்கரத்திலயா அம்பாள் எப்படி கொண்டு வந்து கொண்டு வந்து மேலே ஏத்துற, திருப்பி அங்கேருந்து அமிர்த தாரையை பொழுகிட்டு எப்படி வர்றான்ட்டுலாம் நம்ம சௌந்தரிய லகரியில அனுபவிச்சிருக்கோம் இந்த ஸ்லோகங்கள் எல்லாம். அடுத்தது 38வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பார்க்கலாம்னா, லோலஹிருதயோஸ்மி சம்போஹோ லோச்சனயுகலேன லேஹ்யமானாயாம் லாலித பரமசிவாயாம் லாவண்யாமிருத தரங்கமாலாயாம். அப்பேற்பட்டவளாக எப்பேற்பட்டவளா பரமேஸ்வரனோட கண்களுக்கு இரண்டு நேத்திரங்களால எப்படி ஆவலா பருகப்படக்கூடிய காமாட்சியோட சௌந்தரியம் மிகுந்த அப்பேற்பட்டவள். அந்த சௌந்தரியம் பரமசிவனுடைய இரண்டு கண்களால நேத்திரங்களால பருகப்படக்கூடியதாக இருக்கின்றது.
அவள் எப்படி இருக்காளாம்? லோச்சன யுகலேன லேகியமானாயம். பரமசிவனை தன்னோட கண்கள்னால எப்படி பரமசிவத்தை கொஞ்சம் செய்வதான அழகு அப்படிங்கிற அப்படி என்னது அலைகள், அந்த அலைகளோட அப்படியே பேரவா கொண்ட நம்ம வந்து மனசு அப்படி லயிக்கிறதும் அதுல போய், அதனால சொல்றாரு அப்படி பரமசிவனோட உல்லாசிக்க செய்வதான அழகோட அமுத அலையா இருக்காளாம். அப்பேற்பட்ட அமுத அலையில என்னோட மனது வந்து மூழ்கட்டும், மூழ்கி போகட்டும்ங்கிறார். அதுலயே என்னை வந்து அப்படியே மூழ்கட்டும் மக்னா அப்படி அதான் முங்கி போகணும் நாங்க அப்படிங்கிறார். நம்ம அவள் லலிதா பரமேஸ்வரி. அவள் லலிதானா எதனாலன்னா நம்மளை விளையாட்டு போல படைச்சு இந்த குழந்தைகளா ஆக்கி அவளோட குழந்தைகள் நாம எல்லாருமே நம்மளை வந்து அவள் வந்து அப்படியே தாளாட்டுறாளாம். குழந்தைகளா படைச்சு இங்க ஒலாவ விட்டுருக்கா இல்லையா, அவள் குழந்தைகளாக்கி நம்மளை லாலனம் செய்வதனால அவள் லலிதா. அப்பேற்பட்டவள் சிவனாரோட பரஸ்பரம் தங்களுக்குள்ள அவ ஒருத்தருக்கொத்தர் லாலனம் செய்து விளையாடுறாளாம். நம்மளெல்லாம் ஒலாவ விட்டுருக்கா லாலனம் செஞ்சு. அப்பேற்பட்ட அழகோடு பேர் அலையா இருக்கக்கூடியவள் அம்பாளோட சௌந்தரியம். அந்த சௌந்தரிய லகரில ஆதிசங்கரர் ஒவ்வொரு பாகமா அப்படியே வர்ணிச்சுட்டே வந்தார். கேசாதி பாதம் வரைக்கும் வர்ணிச்சார். நாம பார்த்தோம். அழகின் அலை அவள் வந்து எப்படி எடுத்து சொல்றதுனே தெரியலங்கிறார். அப்பேற்பட்ட பேரழகு மிகுந்தவள் அவள். அதனால அவ ஒத்தருக்கொத்தர் வந்து விளையாடிக்கிறாளா, லாலனம் செய்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற அந்த அப்பேற்பட்ட அந்த அழகோட அலையில என்னோட மனது வந்து மூழ்கி போகட்டும், என்னோட மனதை வந்து அந்த அலைகள் சூழ்ந்து கொள்ளட்டும் அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட மூகரோட வாக்கியங்கள் என்ன அழகா இருக்கு, வார்த்தைகள்லாம் பிரயோகம் ரொம்ப அழகான இருக்கு. அதுக்கு அடுத்தது 39வது ஸ்லோகத்துல என்ன சொல்ல போறார் பாருங்க. மதுகர சகசர சிகுரைகி மதஞாகம சமய தீட்சித கடாட்சைஹி மண்டித கம்பாதீரைஹி மங்களகந்தைர் மமாஸ்து சாரூப்யம். மதுகர சகச சிகுரைஹி மதுகர சகச்சர சிகுரைஹி மதுகர சகச்சர சிகுரைஹி மதனாகம சமய தீட்சித கடாட்சைஹி மண்டித கம்பாதிரைஹி மங்களகந்தைர் மமாஸ்து மம அஸ்து சாரூபியம் அப்படிங்கிறார். மமாஸ்து சாரூபியம்.
அம்பாளோட கூந்தல் எப்படி இருக்கானா, மதுகர சகச்சர சிகுரைஹி, கரிய வண்டுகள் எப்படி கருப்பா இருக்கான். இதுல கூட அழகா சொல்லியிருப்பார் சௌந்தரிய லகரியில, அப்படியே அலையா நெடியா அப்படியே இந்த கரு நிறத்துல கூந்தல் இருக்கும். அம்பாளோட கூந்தலுக்குன்னே அழகா வர்ணனை பண்ணியிருப்பார் ஆதிசங்கரர். அப்பேற்பட்ட இது. இப்போ வண்டு, கரு வண்டுகளை ஒத்தத மாதிரி இருக்கும் கூந்தலை உடையவள். அப்பேற்பட்ட கூந்தலை உடையவள் எப்படி இருக்கலாம்? மன்மதனோட வேத சிங்கார கொள்கை, அவனுக்கு சிங்கார சாஸ்திர கொள்கை தானே அவனோடது. அப்போ அதுல வந்து தீட்சை கொண்ட, அதாவது அதுல தேர்ச்சி பெற்ற காமனை உண்டாக்கிய கருணை பார்வை, அப்பேற்பட்ட கடாட்சங்களை உடையவள். அந்த கடாட்சங்கள் ஏன்னா சிவபெருமான் தன்னோட நேத்திரங்களால நெற்றிக்கண்ணால எரித்த மன்மதனை ரதிதேவி வேண்டி கேட்டதுனால மன்மதனை உயிர்ப்பித்த தன்னுடைய சந்திரன் போன்ற கருணையுடைய குளிர்ச்சி மிகுந்த கண்களால உயிர்ப்பிக்கிறான்னு பார்த்திருக்கோம் நாம வந்துட்டு. ஹரநேத்ராதி சந்தக்த காமசஞ்சீவ நௌஷதிகி அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல பாக்குறோம். அப்பேற்பட்ட எரித்த மன்மதனை உயிர்ப்பித்தவள். அப்போ அந்த கண்களின் பார்வையை உடையவள், கருணை பார்வை உடையவள். அவள் எங்க இருக்கலாம்? கம்பா நதி தீரத்துல ஒரு அலங்காரமாக அந்த நதி தீரத்துக்கே அழகு சேர்க்கக்கூடியவளாக இருக்கின்றாள். கம்பா நதி கரைக்கு அழகு தரக்கூடிய எப்படிப்பட்டவளாக இருக்கின்றாள்? சர்வ மங்கள வடிவமாக, மஞ்சள் நிறத்திற்கு ஒத்தான உருவம், அப்பேற்பட்டவள் மங்கள இதுன்னு சொல்றாரு அவர் வந்துட்டு. அதனால அந்த மங்களம்னா என்ன? மங்கள கந்தை, கந்தை அது என்னது? மனம் பரப்பக்கூடிய வாசனை நிறைந்த மங்கள கந்தைகி, மஞ்சள் நிறம். அந்த மஞ்சள் நிறத்திற்கு ஒத்தமான உருவம் என் மனசுக்குள்ள வந்து அப்படியே இருக்கட்டும், எனக்கு அப்பேற்பட்ட தியானம் கிடைக்கட்டும் அப்படிங்கிறார். ஆழ்ந்த பக்தியோட நாம அவளை வந்து தேவதையை வழிபடும் போது அந்த தேவதையோட வடிவம் நமக்கும் கிடைக்கும். அதுதான் நான்கு விதமான நிலைகள் சொல்றா. சாமீபியம் சொல்றா இல்லையா, சாலோகம், அந்தந்த இதுக்கு போய் கடைசியில சாரூபியம், சாயுஜ்யம், மூன்றாவது சாரூபியம், நான்காவது சாயுஜ்யம் அடையணும் அப்படிங்கிற சாயுஜ்ய பதவி. இதுல என்ன சொல்றார்? சாரூபியம். அவளையே நான் தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு அப்பேற்பட்ட வடிவம் எனக்கும் கிடைக்கட்டும் அப்படிங்கிற, நானும் அதே வடிவத்தை நான் பெறணும், அந்த தேவியோட வடிவமே எனக்கும் கிடைக்கட்டும், அதைத்தான் நான் வேண்டுகிறேன், எனக்கும் அந்த சாரூபியம் சாரூபியம் அது உண்டாகட்டும் அப்படிங்கிறார்.
சாமீபியம், சாலோகம், சாரூபம், அடுத்தது சாயுஜ்யம். அதுல சாரூபம் சாரூபியம்ங்கிற இது எனக்கு கிடைக்கட்டும், அவளோட வடிவத்திலேயே நானும் இருக்கணும்னு விரும்புறேன், அவளை தியானம் பண்ணி பண்ணி அவளோட வடிவமே எனக்கும் கிடைக்கட்டும்னு மூகர் வேண்டிக்கிறார். அதுதான் அந்த முக்தி நிலை. அவளே மாதிரி நிலை வேணும்னா என்னது, அந்த முக்தி நிலை எனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கிறார். அடுத்தது 40வது ஸ்லோகம் பார்க்கலாம். வதனாரவிந்த வட்சோ வாமாங்கதடி வசம்பதி பூதா புருஷத்ருதயே த்ரேதா புரந்திரூபா த்வம் ஏவ காமாட்சி. வதனாரவிந்த வட்சோ வாமாங்கதடி வசம்பதி பூதா புருஷத்ருதயே த்ரேதா புரந்திரூபா த்வம் ஏவ காமாட்சி. துவம் ஏவ ஹே காமாட்சி, திரிமூர்த்திகளான அந்த பிரம்மா விஷ்ணு ருத்ரன் இவாளோட இந்த மூன்று மகா புருஷர்களோட எப்பேற்பட்டவளா முக கமலம், அதாவது ஹிருதயம், இடது தொடை, இவற்றிலெல்லாம் விளங்கும் சரஸ்வதி லக்ஷ்மி கௌரியாக இருக்கின்றாளாம். அம்பாள் தான் இருக்கின்றாளாம். அத சொல்றார். எதுனா ராத்திரி சூக்தத்துல சொல்லியிருப்பா, பிரம்மா விஷ்ணு ருத்ராதிகளோட எந்தெந்த அங்கங்கள்லாம் அம்பாள் வசிக்கின்றா அப்படின்னு எது சொல்றாள்னா, பத்மயோனி முகாப்ஜஸ்தாம் விஷ்ணு வட்சஸ்தலே ஸ்திதாம் சிவாங்க நிலையாம் கௌரீம் வந்தே மூர்த்தி திரயாத்மஹான்னு அப்படின்னு சொல்றா. பத்மயோனி முகாப்ஜஸ்தாம், பத்மயோனி பத்மத்துல உதித்தவர் யாரு? பிரம்மா. அந்த பிரம்மா வந்து எங்க இருக்காராம்? முகத்துல. அந்த பிரம்மாவோட முகத்துலதான் ஜகமே தோன்றியது. அதனால பராசக்தி பிரம்மாவோட முகத்துல இருப்பதாக சொல்கிறாளாம். பத்மயோனி முகாப்ஜஸ்தாம் விஷ்ணு வட்சஸ்தலே ஸ்திதாம் அப்படிங்கிறார். விஷ்ணு எங்க இருக்கா? ஒருவனை காப்பதனா நம்ம என்ன பண்ணுவோம்? பயப்படாதேன்னு அவளுக்கு ஒரு அணைப்பு கொடுத்து நம்ம வந்து அவளை ஒரு தைரியப்படுத்துவோம் இல்லையா? அப்போ மார்போடு அணைத்துக் கொள்வதால் காக்கும் தொழில் செய்யும் விஷ்ணுவோட மார்புல இருக்காளாம் அம்பாள். பிரம்மாவோட முகம், விஷ்ணுவோட மார்பு. அடுத்தது ருத்ரன் எங்க? சிவாங்க நிலையாம் கௌரியும் வந்தே ஸ்திதாம் சிவாங்க நிலையாம். என்ன பண்றா? ஸ்திதி என்ன பண்றதுன்னா அணைத்துக்கொள். எங்க இது இருக்காரு வந்துட்டு காக்கிற கடவுள் விஷ்ணுவோட மார்பு சொல்லியாச்சு. ருத்ரன் என்னது? அழிக்கிறது. அப்போ அந்த நெற்றிக்கண் எங்க இருக்கு? கோபம். அப்போ அவர் மடியில உட்கார்ந்துட்டாளாம் அம்பாள் வந்துட்டு எங்க இருக்காளா? வாமாங்க தட்டி அவரோட மடியில அமர்ந்து தேவி அந்த கோபத்தை தணிக்கிறதுனால அவரோட மடியில இருக்காராம், ருத்ரனோட மடியில. அப்போ தேவி மூன்று இடத்துலயும் எப்படி இருக்காளாம்? சரஸ்வதி லக்ஷ்மி கௌரிகளாக இருக்கின்றாள். அதனால திரிமூர்த்திகளான பிரம்மா விஷ்ணு ருத்ரன்கிற மகா புருஷர்களோட முக கமலம், ஹிருதயம், இடது தொடை, இதுல ஸ்திரீ ரூபமா சரஸ்வதி லக்ஷ்மி கௌரியாக ஸ்ரீ காமாட்சி தேவியே இருக்கின்றாள். தொம் ஏவ காமாட்சி, நீயே தான் அந்த மூன்று வடிவங்களாகவும் நீயே தான். புரந்திரி ரூபா, புரம் த்ரிரூபா, நீயே தான். தொம் ஏவ காமாட்சி, நீயே இருக்கின்றாய் காமாட்சி அப்படின்னு மூக்கர் சொல்றார். என்ன அப்போ எல்லா இதுவும் அந்த சூக்தத்துல சொல்லியிருக்கிற மாதிரி இவள் தான் எல்லா வடிவமாகவும் இருக்கின்றாள். தொம் ஏவ காமாட்சிங்கிறார். வதன அரவிந்த வட்சோ வாமாங்கதடி வசம்பதி பூதா புருஷத்ருதயே திரேதா புரந்திரி ரூபா துவம் ஏவ காமாட்சி அப்படின்னு மூகர் சொல்றார். நம்ம இப்படி ஒவ்வொரு ஸ்லோகமா அனுபவிச்சுட்டே வரலாம். அஞ்சஞ்சு ஸ்லோகமா அம்பாளோட அனுகிரகத்தினால நம்மளுக்கு அஞ்சஞ்சு ஸ்லோகங்கள் அனுபவிக்க கிடைக்கிறது. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கே ஜெய்.